ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும்; ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைந்தருளும்; ஏனெனில் அவை தொடக்க முதல் உள்ளவையே. ஏனெனில் அவை தொடக்க முதல் உள்ளவையே.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
உமது பேரன்புக்கு ஏற்ப என்னை நினைத்தருளும்; ஏனெனில் ஆண்டவரே நீரே நல்லவர். ஏனெனில் ஆண்டவரே நீரே நல்லவர். ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர்; ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார்.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
இயேசுவின் இதய உறவில் வாழும் அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் பிறக்கவிருக்கும் பாலன் இயேசுவின் அருளும் ஆசீரும் உங்கள் அனைவருடன் இருப்பதாக. இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருப்பாடல் திருப்பாடல் எண் இருபத்தி ஐந்து. இத்திருப்பாடல் வழியாக எங்களது சிறிய சிந்தனையையும் உங்களது சிறிய நேரத்தையும் ஒன்றாக செலவிடுவதில் மகிழ்கின்றோம். இன்றைய திருப்பாடல் இருபத்தி ஐந்து மிகவும் ஆச்சரியமாக மிகவும் உன்னதமான ஒரு திருப்பாடல். நாம் அனைவருக்கும் தெரிந்த திருப்பாடல் தாவீது அரசனால் பாடப்பெற்றது. இத்திருப்பாடல் வழியாக தாவீது அரசன் கடவுளிடம் மன்னிப்பு கேட்கின்றார். என்னை மன்னித்து எனக்கு வழிகாட்டும் என்று தன்னை பின்தாழ்த்தி கடவுளை முன்னிறுத்துகின்றார். அப்பாவிடம், தந்தையிடம் நாம் வழிகாட்ட வேண்டுவது போல் ஒரு தந்தையின் கரம் பற்றி கொள்கின்ற ஒரு குழந்தையாக தாவீது அரசன் இங்கு மாறுகின்றார். எவ்வாறு என்று வாருங்கள் பார்ப்போம். இன்றைய திருப்பாடல் ஒருவருடைய, அதாவது ஒருவர் என்றால் தாவீதுடைய தாவீதுடைய மனநிலையை வெளிப்படுத்துகின்றது. அதாவது தன் ஆழ்மனதில் ஏற்பட்ட குற்ற உறவினால் கடவுளிடமிருந்து விலகி, கடவுளின் அன்பு உறவில் இருந்து விலகிய ஒருவர், கடவுளால் அன்பு செய்யப்பட்டவரின் மனம் நொந்து குற்ற உறவினால் அவர் துயருறுவதை பார்க்கின்றோம். இத்திருப்பாடலை இரண்டு விதங்களாக பிரிக்கலாம். அதாவது வசனங்கள் ஒன்று முதல் ஏழு வரைக்கும், எட்டு முதல் இருபத்தி இரண்டு வரைக்கும் இரண்டாக பிரிக்கலாம். இந்த இரண்டு வகைக்கும் இரண்டு தலைப்புகள் பொருத்தமாக இருக்கின்றது. முதல் தலைப்பு கடவுளிடம் முறையிடுவது. வசனம் ஒன்று முதல் வசனம் ஏழு வரை தாவீது அரசன் கடவுளிடம் முறையிடுகின்றார். எவ்வாறு என்று, நான் பாவி, உங்களுக்கு எதிராக, கடவுளுக்கு எதிராக, என்னை அன்பு செய்தவருக்கு எதிராக நான் சென்று விட்டேன். எனது செயல்கள் உமது அன்பில் இருந்து என்னை தள்ளி கொண்டு வந்துவிட்டது. உமது அன்பை என்னால் இப்பொழுது உணர முடியவில்லை என்று தன்னையே வருத்தி கொண்டு அந்த பாடலின் வசனங்களை பாடுகின்றார். என்னை கண்டு நகைக்க விடாதேயும், உமது அன்பு தொடக்க முதல் உள்ளவை, என் பாவங்களை நினையாதேயும் என்று அவர் கூறுகின்ற இந்த வசனங்கள் அவர் ஆழ் மனதில் எவ்வாறு துயருறுகின்றார் என்பதை வெளிப்படையாக நமக்கு காட்டுகின்றது.
அவர் தாவீது தன் தீச்செயல்களுக்காக தினந்தோறும் கடவுளிடம் அவர் எவ்வாறு தன் மனதை கடவுளிடம் செல்ல குற்ற உறவினால் தன்னையே தாழ்த்தி கொள்கிறார், தன்னையே வருத்திக் கொள்கிறார் என்பதை காட்டுகின்றது. இது ஒரு புறம் இருக்க, இரண்டாவது கடவுளின் பண்புகள். இந்த ஒன்று முதல் ஏழு வசனத்தை படிக்கின்ற பொழுது அதை தொடர்ந்து வருகின்ற இந்த எட்டு முதல் இருபத்தி ஐந்து வரை வசனங்களில் நாம் கடவுளின் அன்பையும் கடவுளின் இரக்கத்தையும் அவர் பெறுவதை காண்கின்றோம். அவர் அந்த இரக்கம் மிகுந்த கடவுளிடம் நெருங்கி செல்வதை, அவர் அந்த இரக்கமுள்ள இறைவனிடம், தந்தையிடம் அவருடைய இடைவேளை குறைந்து அருகில் செல்வதை இந்த வசனங்களில் காண்கிறோம். மேற் வருகின்ற வசனங்களில் நீர் நல்லவர், அவர் வழியை கற்பிப்பார். அவர் என்றால் தந்தை, தந்தை எனக்கு வழியை கற்பிக்கின்றவர், நம்மை நல்வகைப்படுத்துபவர் என்று அவர் இறைவனின் இரக்கத்தை பெறுவதை இந்த வாசகங்களில் நாம் உணர முடிகின்றது. இதிலும் இன்னும் குறிப்பாக இதை ஒரு எபிரேய சொல்லில் கூறுவார்கள். யாரா என்று ஒரு எபிரேய சொல் உள்ளது. அதற்கு அர்த்தம் கற்பிக்க, வழி நடத்த அல்லது சரியான வழியை எனக்கு காட்ட என்று அந்த வார்த்தைக்கு அர்த்தம். அந்த வார்த்தை நமக்கே தெரியாமல் நாமும் தினந்தோறும் நம் வாழ்வில் பயன்படுத்துகின்றோம். அதாவது நாம் குழம்பி உள்ள வேளைகளில், நாம் தெளிவு அற்ற நிலைகளில், நம் வாழ்வில் இருளான, நம் வாழ்வில் ஒளி இல்லாத காலங்களில் நாம் இறைவனிடம் மனமுவந்து நம்மையே தாழ்த்தி கொண்டு இறைவன் முன் நிறுத்தும் போது, அப்பா தந்தையே எனக்கு வழிகாட்டும் என்று நாம் நமது ஜபத்தில் கடவுளை அழைக்கின்றோம். அவர் இறங்கி வந்து நம் இருளான காலத்தை ஒளியான காலமாக மாற்றுகின்றார். அதைத்தான் இந்த இடத்தில், இந்த நிகழ்வில் தாவீதும் செய்கின்றார். அவர் யாரா ஆண்டவரே எனக்கு வழிகாட்டும் என்று முறையிடும் பொழுது ஆண்டவர் அவருக்கு வழி காட்டுகின்றார். எவ்வாறு நமக்கும் காட்டுகின்றாரோ, எவ்வாறு தாவீது காட்டினாரோ அதே போல நமக்கும் இந்நாள் வரை காட்டி வருகின்றார். இப்பொழுது தாவீது அந்த வழியை, கடவுள் அருளும் ஆசீரையும் கடவுள் காட்டும் வழியையும் அவர் காண்பித்ததன் மூலம் அவர் மகிழ்வு கொள்கின்றார். இந்த மகிழ்வு நிலையின் வெளிப்பாடுதான் வசனம் பனிரெண்டு வசனம் பதினான்கில் இந்த இரண்டு வசனங்களும் ஒன்றை தான் குறிப்பிடுகின்றது. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு அவர் வழியையும் அவரின் அன்பு உறவையும் உடன்படிக்கையையும் வெளிப்படுத்துவார் என்று. யாரெல்லாம் கடவுள் மீது பயமும் அச்சமும் நிறைந்தவர்களாய் இருக்கின்றார்களோ அவர்கள் அழைக்கும் பொழுது, யாரா என்று மன்றாடும் பொழுது கடவுள் இறங்கி வந்து நமக்கு வழிகாட்டுகின்றார். ஜெபிப்போமாக.
அன்பின் பிறப்பிடமான இறைவா, உம் பிள்ளைகளாகிய எங்களுக்கு வாழ்வை ஏற்படுத்தியதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர் அருளிய இந்த வாழ்வில் சில வேளைகளில் உமக்கு எதிராக எழுந்த எண்ணங்களுக்காகவும் உமக்கு எதிராக செய்த செயல்களுக்காகவும் மனம் வருந்துகின்றோம். நீர்தாமே எங்கள் கரம் பிடித்து மீண்டும் எங்களுக்கு வழிகாட்ட நீர் இந்த உலகிற்கு ஒளியாக வரவிருக்கும் இந்த வேளையில் எங்கள் வாழ்வில் ஒளியாக நீர் வர உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.